Raj T V நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு பெரிய ஐடி கம்பெனியோடைய கேதரிங், ஆனுவல் செலிப்ரேஷன். அந்த கம்பெனியோடைய சிஇஓ அந்த நகரத்தில் இருக்கிற அத்தனை பிரபலங்களையும் அழைச்சிருக்கிறார். அரசியல் தலைவர்கள், பிரபலங்கள், திரைத்துறையினர் எல்லாரும், யாரை வேணாலும் நீங்கள் வந்து நேம் பண்ணுங்க செலிப்ரிட்டி அப்படின்னு அவங்க எல்லாம் அங்கே இருக்காங்க. அப்போது அவங்களுக்குள்ள வந்து ஒரு பெரிய ஒரு பனிப்போர், ஒரு ஐஸ் வார் மாதிரி, ஒரு கோல்டு வார் மாதிரி ஒன்று வந்து நடந்துட்டுருக்கு. என்னன்னாக்க, யார் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க, யார் இந்த சமுதாயத்துக்கு அதிகமாக அவங்க வந்து கொடுக்குறாங்க, that is what they are giving back to the society, இந்த சொசைட்டியோட அப்லிஃப்ட்மெண்ட், டெவலப்மெண்ட்டுக்கு யார் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாம் அவங்களுக்குள்ள பெரிய ஒரு சின்ன தர்க்கமே நடக்குது. எல்லாம் சிரிச்சுக்கிட்டே வந்து, ஆனால் நான் தான் பெருசு, நான் பண்ணுற வேலை தான் பெருசு, என்னுடைய வேலை தான் பெருசு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாரு, ஹ எல்லாரும் ஏதாவது ஒரு வகையில் வந்து நாம் இந்த எக்கானமியை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே இருக்கோம், பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு. ஆனால் ஆசிரியர்கள், இந்த டீச்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க? ஆ ஒன்றும் பண்ணுறது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பழமொழி கூட இருக்குது, who can do do something, who can't become teachers அப்படின்னு அவர் சொல்கிறார். இது எங்கேருந்து அவர் கண்டுபிடிச்சாருன்னு தெரில, அவரே சொல்லிக்கிறார். அதாவது மற்றவங்க யாராலெல்லாம் செய்ய முடியுமோ, செயல் செய்ய முடியுமோ அவங்க செய்கிறாங்க, செஞ்சு ஜெயிக்கிறாங்க. யாரெல்லாம் செய்ய முடியாதோ, ஆ போ நீ டீச்சராக போ, அவங்க டீச்சர் ஆயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். இதை வந்து அவர் நியாயப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கேதரிங்லேயே அமைதியாக என்ன நடக்குது, எல்லாரும் என்னென்ன பேசிகிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தரை கூப்பிடுறார். பானி இங்கே வா, நீ டீச்சர் தானே, நீ சொல்லு, what is the difference you make, நீ என்ன பண்ணுற சொல்லு அப்படின்னு சொல்ல வைக்கிறார். இப்போ எல்லாரும் அவங்க சொல்கிறத கேட்கறதுக்கு எல்லாருடைய கண்களும் காதுகளும் அவங்கள நோக்கி இருக்குது, அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு. அவங்க அங்கே இருக்கிற அத்தனை பிரபலங்கள், அத்தனை பெரிய மனிதர்களையும் பார்த்து கம்பீரமாக நின்று, நான் ஒரு டீச்சர், இருபது முப்பது வருடங்களாக நான் வந்து என்கிட்ட இருக்கிற குழந்தைங்களுக்கு நான் பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்கிற ஒரு ஆசிரியர், நான் என்ன செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆர்வமாக இருக்கீங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன் நான் என்ன பண்ணுறேன்னு. என்கிட்ட இருக்கிற குழந்தைகள், என்கிட்ட படிக்க வர குழந்தைகளுக்கு முதல்ல நான் ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்குறேன். I give them a feeling of safety. They feel safe with me. ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ என்கிட்ட வந்தால் அவங்க பாதுகாப்பை உணர்றாங்க. அடுத்தது, எந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் என்கிட்ட வந்தால் அவங்க அவங்களாவே இருக்காங்க. They are themselves. They need not wear a mask. ஒரு முகமூடி அணிந்து என்கிட்ட அவங்க வர வேண்டியதே இல்லை. முகமூடிக்கு அவசியமே இல்லாமல் இருக்குது. வெளிநாட்டிலிருந்து வந்த குழந்தைகளாக இருந்தால் அவங்களுடைய ஒரிஜினாலிட்டி, அவங்களுடைய யூனிக் கல்ச்சர் அண்ட் ஹெரிட்டேஜை பாதுகாத்து அதை பின்பற்றி அதே சமயம் நான் என்ன சொல்லி கொடுக்குறேனோ அதையும் அவங்களால வந்து புரிஞ்சிக்க முடியுது. So I allow them to be as individuals as they are. அடுத்தது, அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, அவங்களுடைய திறமைகள் என்ன, அவங்களால என்னெல்லாம் முடியும் அப்படிங்கிறத அவங்களுக்கே அறியாமல் அவங்கள வந்து டிஸ்கவர் பண்ண வச்சு அந்த திறமைகளை அந்த விஷயங்களை நான் வந்து மேம்படுத்தி வைக்கிறேன். அவங்கள அதுலேயே வளர்த்து விடுறேன். அவங்களால எது செய்ய முடியாதோ, எது அவங்களுக்கு இயலாதோ அந்த இயலாமையையும் போக்கி அதுலேயும் அவங்கள முயற்சி காண வைக்கிறேன் நான். I make them think differently. எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் உட்காந்து யோசிச்சா அதுக்கு ஒரு ப்ராப்ளம், அதுக்கு ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு அவங்கள நான் வந்து யோசிக்க வைக்கிறேன். அவங்கள நான் படிக்க வைக்கிறேன், எழுத வைக்கிறேன். அவங்க நினச்சதை டான்ஸ் மூலியமாவோ பாட்டு மூலியமாவோ இல்லை வரையறது மூலமாவோ அவங்கள எல்லா விதமான விஷயங்களையும் நான் பண்ண வைக்கிறேன். You know what I do? The difference do I make for this society? இந்த கம்யூனிட்டிக்கு, இந்த சமுதாயத்துக்கு நான் என்ன டிஃப்ரென்ஸ் பண்ணுறேன்னு தெரியணுமா? என்கிட்ட வர மாணவர்களை நான் வந்து ஒரு நல்ல சிட்டிசன்ஸாக உருவாக்குறேன். நாட்டுப்பற்றோட இந்த நேஷ்னல் பிளெட்ஜை வந்து எடுக்க வைக்கிறேன். தேசிய கீதம், தேசிய கொடி இதெல்லாத்தையும் பார்க்கும்போது அவங்களையும் அறியாமல் ஒரு நாட்டுப்பற்றோட சல்யூட் பண்ண வைக்கிறேன். இதெல்லாம் நான் பண்ணுறேன். This is the difference I make. என்கிட்ட வர குழந்தைகளை குழந்தைகளாகவே இருக்க வச்சு ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை எப்படி உண்டாக்க முடியும்னு அவங்களுக்கு நான் வந்து இந்த சமுதாயத்தில் சிறந்த அங்கத்தினர்களாக இருக்கிறதுக்கு நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, இது எல்லாத்தையும் சொல்லிட்டு ஓகே இவ்வளோ விஷயங்கள் நான் பண்ணுறேன், what do you people make அப்படின்னு திருப்பி அங்கே இருக்கிறவங்கள பார்த்து ஒரு கேள்வியும் கேட்குறார். அவங்க என்ன பண்ணுறாங்க, இத்தனை வேலைகள் ஒரு ஆசிரியர் செய்கிறாங்களே, இது எல்லாத்தையுமே அங்கே கூடியிருக்கிறவங்களால செய்ய முடியுமா?
அத்தனை பேரும் ஏதோ ஒரு வகையில் சாதிச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணமாக இருக்கிறது யாரு? கண்டிப்பாக அவங்க ஆசிரியர்கள் தானே. ஆசிரியர்கள்னா பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஆசிரியர்களை பற்றி மட்டும் நான் பேசலை. அவங்க அவங்க வாழ்க்கையில் ஓரொரு கட்டத்தில் யாராவது ஒரு ஆசான், ஒரு குரு கண்டிப்பாக இருப்பாங்க. அது அப்பா அம்மாவாக கூட இருக்கலாம், தாத்தா பாட்டி, அத்தை மாமா, பக்கத்து வீடு, யாரா வேணாலும் இருக்கலாம். ஆக நம்மளை சுற்றி நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. மூ முகம் தெரியாத ஒருத்தர் கூட ஒரு ரயில் பயணத்தில் நமக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகலாம். அங்கேருந்து நாம் ஒரு பாடம் கற்றுக்கலாம். அவங்களும் டீச்சர்ஸ் தான். மொத்தமாகவே டீச்சர்ஸ் அப்படிங்கிற கம்யூனிட்டி வரும்போது எங்கேயோ யாரோ எப்போவோ பண்ணுற தப்புகளை குறி வச்சு இந்த கல்வி நிறுவனம், இந்த கல்வி ஆசிரியர் இப்படித்தான் அப்படின்னு முத்திரை குத்தி அத்தனை பேருடைய நல்ல உழைப்பையும் நல்ல விஷயத்தையும் நாம் வீணாக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுல கண்டிப்பாக ஆசிரியர்களுடைய பங்கு பெரும் பங்கு இருக்கிறது. மீண்டும் நாளை வேறொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.